அனைவருக்கும் வணக்கம். இப்போ இது பார்த்தீங்கன்னு சொன்னால் டொயாட்டா கார் உண்டு. இது வந்து 14-3708. இந்த கார் வந்து இப்போ விற்பனைக்கு இருக்குது. பெட்ரோல் வாகனம். பார்த்தீங்கன்னு சொன்னால் உக்கல் எதுவும் இல்லை. இன்ஜின் நல்லது, கார் கண்டிஷனாக இருக்குது. பிம்பளம் எல்லாம் நல்ல கண்டிஷனாக இருக்குது. கதவு டோரெல்லாம் அந்த மாதிரி நல்லா இருக்குது. பகுதி Toyota charmant. Toyota charmant. பலம் பரவாயில்லை. நாலு சில்லம் அந்த மாதிரி. டயர் ஒரு அரை கண்டிஷன். உள்ளுக்கு வந்து இது வந்து மீட்டர் பகுதிகள். ஷார்ட்டுக்கெல்லாம் எந்த இதுவும் இல்லை. இதில் வந்து பார்த்தால் ஏசி கூலர் இது இருக்குது. இதை போட்டு விட்டால் காற்று வரும். பாருங்க, காற்று வருது.
ஓகே, இதுன்ற விலை வந்து அதுக்கு முன்னாடி வேறு பக்கத்தையும் பாருங்க. ரெடி. இதுன்ற விலை வந்து பார்த்தா 7,65,000, 7,65,000 ரூபா இதுன்ற பெறுமதி. டொயாட்டா ஜப்பான் கார் பெட்ரோல் வகை உள்ளது. இது வந்து 1986ஆம் ஆண்டு உற்பத்தி செய்யப்பட்டது. பார்த்துருப்பீங்க. ஓகே, தொடர்பு இலக்கம் மேலே தரப்படும், பார்க்கலாம். இது வந்து சாவகச்சேரியில் நிற்கிது தற்போது. தொடர்பு இலக்கம், போன் இலக்கம், மொபைல் இலக்கம் வந்து மேலே தரப்படும், நீங்கள் பாருங்கள். இதுலையும் ஒருக்கா சொல்லுகிறேன், கேளுங்க. 0768837047, 0768837047. ஓகே, நன்றி, வணக்கம்.